என்ன கதை ஓடிக்கணும்னு நான் கேட்கவும் இல்லை, நான் இதுக்கு வரவில்லை, இப்பதான் வந்திருக்கேன்.
சுரேசன் சுரேசன்
தொடர்ந்து கதை இங்க பார்ப்போம்.
நாங்கள்
நாங்கள் பொதுவாக தான் காய்ச்ச நாங்கள்.
Okay okay
சுரேசன் கேட்குறேன். சுரேசன்
ஃப்ரீயாக இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஆ
நீங்க சுரேசன் தலைமை நடத்துற சுரேசனோட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்ப நாங்கள் இந்த தளத்துல வந்து டாக்டர் தான் சப்போர்ட் பண்றோம்னு கேட்கிறோம்.
ஆமாம்.
இன்னும் ஒரு தளத்துல வந்து தொடங்கினது இரவு மட்டும் ஒரே டாக்டரை காய் காட்டி நித்திரவாதியில காய்க்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன முடிவு அடுத்து செய்ய போறீங்கன்னா
ம்
ஒரு முடிவு எடுக்கணும் அதுக்கு நேரம் வேறு.
எனக்கு கேள்வி.
ஒரு முடிவும் எடுக்க தேவையில்லை. அர்ச்சுனா முடிவு சொல்லிட்டார். ஓகே, அர்ச்சுனா முடிவு சொல்லியிருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு ஒரு சமூகத்துல ஒரு சமூகம் தெரிவு செய்து விட்டு அவருடைய பணியை செய்யறதுக்கான ஒரு இடைவெளி காலத்தை நாங்கள் வழங்கணும் அவருக்கு. இந்த சமூகம் சமூக நலம் விரும்பிகள், சமூக பொறுப்புள்ளவ, தனி மனித பொறுப்புள்ளவ ஒன்றை சிந்திக்க வேணும். ஒரு சமூகத்துல ஒரு செயலை செய்யறதுக்கு எவ்வளவு காலம் வேணும்? ஒரு திருமணம் முடிச்சு ஒரு குழந்தை பிறறதுக்கு பத்து மாசம் வேணும்ன்றது அடிப்படை வாழ்வியல். அதே மாதிரி அர்ச்சுனான்ற ஒரு நபரை இன்றைக்கு நாங்க பாராளுமன்றம் அனுப்பி வச்சிருக்கிறோம். அர்ச்சுனான்ற ஒருவர் பாராளுமன்றத்தை இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்காரு சமூகம் பா பார்த்து கொண்டிருக்குது. முதல் அவரை அந்த வேலையை செய்ய விடுறதுக்கு செய்யறதுக்கு இந்த சமூகம் முதல் அங்கீகரிக்கணும். இந்த இடையில வந்து நின்று குழப்பிக் கொண்டிருக்கிற சிந்தனை வளர்ச்சியில ஒவ்வொரு ஒரு அரசியல் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிற வலைத்தளங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு அறிவு கூடிய சிந்தனையாளர்களும் சிந்திக்க வேணும். ஒவ்வொருவருக்கும் காலம் வழங்கப்பட வேணும். அர்ச்சுனாக்கான காலம் ஐந்து வருடங்கள். அந்த ஐந்து வருடத்துல அவர் என்ன செய்தாருன்றத அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு நாங்கள் கதைப்போம். அதுக்கு முதல் அவரை அவற்றை வேலை செய்யறதுக்கு இந்த சமூகம் விட்டாலும் இடையில நிற்கிற சில சில ஆஹ் உணர்வாளர்கள், சிந்தனையாளர்கள் அந்த அனுமதியை வழங்கினம் இல்லை. அதால என்னுடைய கருத்து எப்படி என்றால், முதல் அவர் அவற்றை வேலையை செய்யறதுக்கான ஒரு கால இடைவெளியை வழங்குவோம். அவர் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் சமூக பொறுப்புள்ளவையாகத்தான் இனி வரும் காலங்கள்ல இருக்கும். அத அர்ச்சுனா பற்றி கதைக்காமல் இன்றைக்கு இந்த வலைத்தளங்களை யாராலையும் நடத்த முடியாது. நாங்களும் அர்ச்சுனா சார்ந்த அர்ச்சுனாண்ட நலம் விரும்பிகளாகத்தான் புலம்பெயர் சமூகத்துக்கும் வடகிழக்கு வாழ்ற சமூகத்துக்குமான ஒரு இணைப்பாளமாகத்தான் இந்த தளம் இணை இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த தளம் என்றைக்கும் அந்த எண்ணத்திலிருந்து மாறாது, மாறவும் கூடாது. மாற வேண்டிய வேண்ட மாறிக்கொண்டிருக்கிற வேண்டிய சிந்தனைகளுக்கு நாங்கள் பதிலளிக்க வேண்டிய தேவை இல்லை. நான் இப்போ ஒரு சவால் விடுறேன். அந்த தளத்தை ஒரு இருபது நாளோ ரெண்டு கிழமையோ அர்ச்சுனா பற்றி கதைக்காம நடத்திட்டோம் என்றால் பெரிய வெற்றி அவைக்கு.
புதுசாக உருவாக்கப்படுற எந்த தளமும் அர்ச்சுனாவை பற்றி கதைக்காமல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியாது. ஆனால் அர்ச்சுனா என்றவர் இன்றைக்கு வேற பாதைக்குள்ள போய் வேற சமூக பொறுப்போட இலங்கைன்ற ஒரு இலங்கை அரசாங்கத்தின் ஆளும் பாராளுமன்ற வர்க்கத்தின் ஒரு அங்கத்தவராக எம்பியாக இலங்கை அரசாங்க அரசாங்கத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு சமூக ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். அதால அவரது விமர்சனங்களை தவிர்க்கிறது தான் இன்றைய சமூக வலைத்தளங்கள்ல சிறப்பான விஷயம். இதை கடைப்பிடிச்சால் இன்றைக்கு அவருக்கான விமர்சனங்கள் எல்லாம் தானா தாண்டி போயிடும். அவற்றை சிந்தனை அவரோட பயணிக்கிற இணைஞ்ச உள்ளங்களுக்கும் அவர் சார்ந்து தெரிஞ்ச உள்ளங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கு நாங்கள் சொல்றோம், அவர் ஒரு பெரிய வரலாற்று சாதனைய இலங்கையில இந்த அஞ்சு வருஷத்துக்கு செய்ய போற செய்வார், காத்திருங்கோ. அன்றைக்கும் சொன்ன நாங்கள், இது ஆரம்பிக்கும் சொன்ன நாங்கள், பொறுமையாக இருங்கோ, காலம் அவை அவையே இனங்காட்டும் என்று. இன்றைக்கும் காலம் அவரை தனித்துவமா இனங்காட்டி இருக்குது. நாங்கள் பொறுமையாக இருந்தால் சரி. இந்த தளம் அவரை பற்றியே கதைச்சு கொண்டு சமூக சிந்தனைக்கான தளமாக இந்த தளம் இயங்கும். அதுல முழு முழு பொறுப்பு வகிக்கிறது சுரேஷ் அண்ணன். அதை தொடர்ந்து நாங்களும் இதுல சார்ந்து பயணிக்கிற ஒவ்வொரு அவற்றை நலம் விரும்பிகளும் அதுக்கு பக்கபலமா இருப்போம். தேவையற்ற சிந்தனைகளுக்கும் தேவையற்ற எண்ணங்களுக்குமான விளக்கங்களை நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. சில சில கருத்துக்கள் வரையக்க அந்த கருத்துக்களுக்கு பலமான விவாதங்கள் வரையக்க நாங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லி அந்த சிந்தனைகளை எங்களோட மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். இதுதான் என்னுடைய நோக்கம். என்னட்ட நேர்மை என்ற ஒரு பெரிய பண்பும் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற த தனித்துவத்தையும் எந்த தலைமையும் என்ன வளர்த்து உருவாக்கிய பத்தொன்பது வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் உருவாக்கிய என்னுடைய தேசமும் எனக்கு தந்திருக்குது. சில சில விஷயங்களை நான் இன்றைக்கும் சொல்லுவேன். நான் ஆறுன்னு குறிப்பிட்டு சொன்னேல, எனக்கும் எத்தனையோ பேர் தொலைத்தொடர்பு ஏற்படுத்தி நாங்கள் அர்ச்சனாக்கு உதவி செய்ய வேணும், உங்கள்கிட்ட காசு தாரம்னு சொல்ல இப்ப வரைக்கும் நான் சொல்லிக் கொண்டிருக்க விஷயம் அது வங்கி கணக்கிலக்கம். இது முகநூல்ல அவர் அறிமுகப்படுத்தி இருக்கிற சைபர் சரம் சைபர் தசம் ஒரு வீதம் கூட நாங்கள் யார்கிட்டையும் பெற்றுக்கொள்ளல. ஏனென்றால் அவருடைய அதிகாரமும் அவருடைய இந்த அரசாங்க இந்த சமூகத்துக்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்றதும் அவருக்கு தெரியும். அவர் இப்பவும் பகிரங்கமா விட்டிருக்கிறார், தனக்கு கூட இப்ப காசு அனுப்ப வேண்டாம் என்று. நான் முந்த நாள் அவரோட கதை கேட்க சொன்ன விஷயம், அண்ணா அவைக்கு ச உணவு உற்பத்தி உணவுக்கான தேவையை உருவாக்குறதை விட அவைய அவைக்கான ஒரு தேவையான ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதுலயே அந்த சமூகத்தை வேலை வேலையை உருவாக்கி அந்த வேலை ஊடாக அவைக்கான வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை செய்யறது தான் தான் சிந்திக்கிறேன்.
புலம்பெயர் தேசத்திட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட நிதியை வாங்கி காலம் வரைக்கும் அர்ச்சுனா அஞ்சு வருஷத்துக்கும் அந்த மக்களுக்கு கொடுத்து கொடுத்து கொண்டிருக்க விரும்பல. ஆனால் புலம்பெயர் தேச நிதியை எடுத்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்துல வேலை வாய்ப்பை உருவாக்கி அதனூடாக அந்த மக்களுக்கான ஒரு வாழ்வியலை சிந்திக்க வேண்டி யோசிக்கிறார். அதுக்கு அந்த அரசாங்கமும் அவற்றை அஞ்சு வருஷ சேவையும் நிச்சயமாக தக்க பதிலை தரும். அதுவரைக்கும் நாங்கள் காத்திருப்போம், பொறுமையாக இருப்போம். தேவையற்ற உண்மைக்கு புறம்பான தேவையற்ற விமர்சனங்களை எல்லாம் நாங்கள் காதில் எடுக்காமல் என்ன நோக்கத்துக்காக நாங்கள் இந்த தளத்தை உருவாக்கினோமோ அந்த நோக்கத்தை எங்கட இலட்சியமாக கொண்டு நாங்கள் பயணிப்போம். எங்களுக்கு இந்த இடத்தை இந்த தளத்தை உருவாக்குறதுக்கு யார் உறுதுணையாக இருந்தாரோ அவர் அந்த எண்ணத்தோட இந்த தளத்துல பயணிப்பார். நாங்களும் அவருக்கு பின்னால பயணிப்போம். இதுதான் இந்த சமூகத்துக்கு நான் சொல்ற சிந்தனை. நான் இப்போ சொல்றேனே, என்னுடைய தந்தையார் சொன்னது, உன்னுடைய சோத்து கோப்பையை பார், பக்கத்துல இருக்க அண்ணாண்ட கோப்பையை பார்க்காத. நான் இந்த சமூகத்துக்கு சொல்ற விஷயம், நான் அப்படி வாழ்ந்தபடியாத்தான் இன்றைக்கும் புலம்பெயர் தேசத்துல நான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த தளமும் எங்களுக்கான சிந்தனை என்ன, எங்களுக்கான இலக்கு என்ன, நாங்கள் இந்த சமூகத்துக்கு இந்த தளமூடாக என்ன செய்ய போறோம்ன்றதை மட்டும் சிந்திப்போம். மற்ற இடத்துல நடக்கிற விஷயங்களுக்கு சில சில விஷயங்களுக்கு நாங்க பதில் சொல்லுவோம், சில சில விஷயங்களை நாங்கள் கடந்து போவோம். அவருக்கு பொருளாதாரம் தான் பெரிய இலக்காக இருந்திருந்தால் சாவகச்சேரின்ற ஒரு பிரச்சனையே அவர் வெளியே கொண்டு வந்திருக்க தேவையில்லை. அந்த ஊழல் நிறைஞ்ச அரசாங்கத்திட்டேயே அவர் போய் பல மில்லியன் காசை வாங்கி கொண்டு இன்றைக்கும் ஒரு வைத்தியராக அவர் இருந்திருக்க முடியும். அதையெல்லாம் தாண்டி அவர் வந்தவர் என்று சொன்னால் அவருடைய அந்த உணர்வுகள் தான் காரணம். அந்த உணர்வுகள் இன்றைக்கு உங்களுக்கு பாராளுமன்றத்துல ஒரு இன்றைக்கு இலங்கை வரலாற்றிலேயே யாருமே பதிவு செய்ய முடியாத சிறப்பான ஒரு பதிவை செய்திருக்குது. இதை விட அவற்றை தனித்துவத்துக்கு உங்களுக்கு என்ன சான்று வேணும்? இலங்கை வரலாற்றிலேயே சுயேட்சை குழுவாக ஒரு ஆள் உருவாகி எத்தனை பேர் இலங்கை வரலாற்றில பாராளுமன்றத்துல போய் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி அவற்றை தன்னியல்பான நல்ல விஷயங்களை கதைக்க வேண்டிய கணக்க விஷயங்கள் எங்களுக்கு இருக்கு அவர் சம்பந்தமாக. அவர் இதை அங்கீகரிச்சாலும் அங்கீகரிக்கிறன்றதும் அது அவருடைய எண்ணம், சிந்தனை. ஆனா நாங்கள் அந்த அங்கீகாரத்துக்காக இந்த சமூகத்துல இந்த தலைமுறாக நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போம். எங்களுக்கு தேவையானது இந்த சமூகத்துக்கான நல்ல சிந்தனை, நல்ல சமூகம் உருவாக வேணும், நல்ல கட்டுக்கோப்பான உணர்வு மிக்க இளைய சமுதாயம் உருவாக வேணும். இதுதான் எங்களுக்கான சிந்தனை. நாங்கள் யாரையும் உண்மைக்கு புறம்பான விஷயத்தை சொல்லி ஏமாத்த விரும்பல. எந்த விடயத்தையும் இந்த சமூகத்துக்கு வெளிப்படையாக உளம் துறந்து உளம் திறந்து இந்த சமூகத்துல கதைக்க ஆசைப்படுறோம்.
அது புலம்பெயர் தேசமா இருக்கட்டும், புலம்பெயர் தேச வாழ்வியல் கட்டமைப்புகளா இருக்கட்டும், எவரா இருந்தாலும் நாங்கள் வெளிப்படையாக இந்த சமூகத்துக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், இதுதான் இந்த சமூகத்துக்கான சிந்தனை. இந்த தளத்துல பல வகையான எண்ணங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு அது பெரிய ஒரு சிறப்பாக தெரியுது. நாங்கள் அந்த எண்ணத்தை வச்சுக்கொண்டே இந்த தளத்துல பயணிப்போம். நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி.